Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளியாகி இருக்கிற படங்கள்ல ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தா பிரசாந்த் நடிப்பில் வெளிவந்திருக்கிற அந்தகன் படம். இந்த படத்தை பிரசாந்தோட தந்தை பிரபல இயக்குனர் Thiagarajan ஏ வந்து தயாரித்து இயக்கியிருக்காரு. இந்த படம் சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியில் வெளியான அந்தாதுன் அப்படிங்கிற ஒரு படத்தோட நேரடி ரீமேக் இது. ரீமேக் அப்படின்னா கூட வந்து ஒரிஜினலுக்கு பெரிய அந்த பங்கம் விளைவிக்காத அளவுக்கு, அதே நேரம் தமிழுக்கு ஏற்ற மாதிரி வந்து பல மாற்றங்களோட வந்து இந்த படத்தை Thiagarajan வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த படத்தில் பிரசாந்த் நாயகனா நடிச்சிருக்காரு. நாயகியா பிரியா ஆனந்த், முக்கியமான வேடத்துல Simran, வனிதா விஜயகுமார், ஊர்வசி, சமுத்திரகனி, நவரச நாயகன், அந்த 80-80களின் முன்னணி நாயகன் ஒருத்தரான கார்த்திக் முக்கியமான ஒரு வேடத்தில் நடிச்சிருக்காரு. படத்துக்கு இசை சந்தோஷ் நாராயணன், ஒளிப்பதிவு ரவி யாதவ். இந்த படத்தின் கதை அப்படின்னாக்கா இது புதுசாக இது சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு கிரைம் த்ரில்லருக்கு கதையை வந்து வெளியே சொல்லிட்டு அப்புறம் அந்த சுவாரஸ்யமே போயிடும். இந்த படத்துல ஒரு நாயகன் வந்து பார்வையற்ற அதே நேரம் ஒரு இசைக்கலைஞர், பியானோ வாசிக்கிற ஒரு இசைக்கலைஞர். அவருடைய நோக்கம் வந்து வெளிநாட்டில், குறிப்பாக வந்து ஐரோப்பிய நாட்டில் வந்து போயிட்டு செட்டில் ஆகணும், அங்கே வந்து ஒரு பியானிஸ்டா போயிடணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். அந்த நேரத்தில் கதாநாயகியை ஒரு ஒரு எதிர்பாராத விபத்துல சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு வந்து அவங்களுக்கு காதலாக மாறுது. கதாநாயகி வந்து அவருடைய அந்த நோக்கத்துக்கு வந்து உதவுறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. இந்த நேரத்துல Simran வீட்டில் ஒரு பார்ட்டி நடக்குது. Simran வீட்டில் ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியில் ஒரு பியானோ வாசிக்கிற, அதாவது வாசிக்க இவரை வந்து அழைச்சிட்டு போறாங்க. அங்கே வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை இந்த பார்வையற்ற நமது நாயகன் பார்த்துடுறாரு. பார்வையற்ற நாயகன் எப்படி பார்ப்பாரு? அங்கதான் இருக்கு ட்விஸ்ட்டு. அதை வந்து படத்துல பாருங்க. இந்த கொலையிலிருந்து வந்து எப்படி இவர் தப்பிக்கிறாரு, அல்லது கொலையை செஞ்சது யாரு, செஞ்சவங்க இவரை விட்டு வைக்கிறாங்களா, கதை கடைசியில் இவர் நினைச்ச மாதிரி போய் செட்டில் வர்றாரா, இதெல்லாம் தான் வந்து படத்தோட மீதி கதை. இது எல்லாமே வந்து நீங்க திரையில பார்த்தா மட்டும்தான் அந்த சுவாரஸ்யம் இருக்கும். ஏதாவது விமர்சனத்தை கேட்டோ படிச்சோ போனீங்கன்னா அந்த சுவாரஸ்யம் நிச்சயமா இருக்காது. இந்த படத்துல முக்கியமான ப்ளஸ் என்னன்னா, இந்த இந்தியில வெளியான அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். அதை தமிழ்ல வாங்குறதுக்கே வந்து மிகப்பெரிய போட்டி நடந்தது. அந்த போட்டிக்கிடையில் பெரிய விலை கொடுத்து இந்த படத்தை வாங்கி தமிழுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாத்தி பண்ணியிருக்கார் Thiagarajan. அதில் வந்து தன்னுடைய மகன் தான் நாயகன் அப்படிங்கிறதுக்காக ஒரிஜினல் கதையில இஷ்டத்துக்கும் எந்த மாற்றமும் செய்யாம ஒரிஜினலை அப்படியே வந்து விட்டு வச்சிருக்கிறது தான் இந்த படத்துடைய சிறப்பு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த இந்தி படம் பார்த்தவங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இது எந்த அளவுக்கு பெட்டரா வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
படத்துல மிகப்பெரிய ப்ளஸ்ன்னா அது இந்த படத்தின் நாயகன் பிரசாந்த் தான். அவர் இந்த திரையுலகுக்கு வந்து கிட்டத்தட்ட 35 வருஷம் ஆயிடுச்சு. பிரசாந்த் திரையுலகுக்கு வந்து 90களின் இறுதியில வந்து பெரிய பீக்கில் இருந்தார் பிரசாந்த். அதாவது ஒரு சின்ன தொய்வுக்கு பிறகு வந்து ஜீன்ஸ் படம், அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அடுத்தடுத்து வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள் மூலமா டாப்ல இருந்தார் பிரசாந்த். அதனாலே அவர் பேர் டாப் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. அந்த பிரசாந்த் வந்து இடையில் சில காலம் வந்து அவருக்கு சரியாக படங்கள் அமையல. அந்த குறைய வந்து இந்த படத்தின் மூலமா அவங்களுடைய ரசிகர்களுக்கு சரியான முறையில அவர் வந்து தீர்த்து வச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய நடிப்பும் சரி, உடல் மொழியும் சரி, குறிப்பா தோற்றம், இது எல்லாமே வந்து அன்னைக்கு எப்படி நம்ம பிரசாந்தை பார்த்தோமோ அதே மாதிரிதான் வந்து இப்பயும் அவர் வந்து இருக்காருன்னு தோணும். எந்த வகையில வந்து அவருக்கு அந்த வயதுங்கிறது அவருடைய முகத்திலோ அல்லது உடலிலோ தெரியல அப்படிங்கிறது மிகப்பெரிய ப்ளஸ். அதுக்காக அவர் எவ்வளவு மெனக்கெட்டிருப்பாருங்கிறத நம்ம இப்போ நினைச்சு பார்க்கலாம். அந்த பார்வையற்ற அந்த இளைஞனா வர்ற அந்த நேரத்துல அவருடைய அந்த உடல் மொழி வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், சரியா பண்ணிப்பாரு. அதே போல அவர் இயல்பிலேயே வந்து அவருக்கு பியானோ இசைக்கு தெரியும். அதுல வந்து அவர் பட்டம் வாங்கியிருக்கார். அதனால இந்த படத்துல அவர் ஒரு பியானோ இசை கலைஞனா வர்றது வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கு, சரியா பண்ணியிருப்பார். நீங்க அந்த பியானோ இசை கலைஞர்கள் பார்த்தாங்கன்னா அதை வந்து அவங்க கரெக்டா வந்து ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலா பக்காவா பண்ணியிருக்கார் பிரசாந்த். பிரியானந்த் வந்து கதாநாயகின்னா கூட வந்து அவங்களுக்கு பெரிய வேலை கிடையாது. பிரசாந்துக்கு உதவுற ஒரு கேரக்டர். அதுக்கு இணையான வேடம்னா அது சிம்ரனுக்கு தான். ஒரிஜினல் படத்துல வந்து இந்த வேடத்தை தபு செஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய நடிப்பு வேற, அது ஒரு வேற ரேஞ்ச். அது இங்க தமிழ்ல வந்து இன்னும் ஒரு வித்தியாசமான பரிமாணத்துல Simran வந்து பண்ணியிருக்காங்க. மிக சிறப்பான ஒரு நடிப்பை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிரசாந்துக்கு வந்து சரியான சவால் அப்படிங்கிற மாதிரி தான் சிம்ரனோட பாத்திரம் வந்து அமைஞ்சிருக்கும். அந்த கணவனுக்கு துரோகம் செய்கிற அந்த வேடத்தை வந்து இந்த அளவுக்கு கச்சிதமா வேற நடிகை வந்து சமீப காலத்துல செஞ்சு நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படம் பார்த்த பலரும் கூட சிம்ரனை வந்து பிரசாந்துக்கு இணையா தான் வந்து பாராட்டியிருப்பாங்க. நீங்க நிறைய இதுல வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நடிப்பை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரு வகையில பிரசாந்துக்கு மட்டும் இல்லை, சிம்ரனுக்கே கூட இந்த படம் ஒரு பிரேக் த்ரூ அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மற்ற வேடங்கள்ல வந்து 80களின் நவரச நாயகனான கார்த்திக் நடிச்சிருக்காரு. ஒரு சின்ன வேடம் தான் அவருக்கு. பட் அது அந்த வேடத்துக்கு அவர் ஒப்புக்கிட்டு நடிச்சதே வந்து பெரிய விஷயம்தான். அதே போல சமுத்திரக்கனி ஊர்வசி, வனிதா விஜயகுமார், யோகி பாபு முக்கியமாக சில காட்சிகள் வந்தால் கூட வந்து அந்த சுவாரஸ்யமாக அந்த காட்சியை மாற்றிட்டு போறாரு. இப்படி வந்து நடிப்பில் வந்து யாருமே குறை வைக்கல, எல்லாருமே வந்து கச்சிதமாக வேலை வாங்கியிருக்காரு இயக்குனர் Thiagarajan. அதே போல தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா ரவி யாதவோட கேமரா ஒர்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது இந்த படத்தில். ஏன்னா அந்த அந்தாதுன் படத்தை பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் கேமரா ஒர்க் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் அதுக்கு அதை வந்து எந்த வகையிலும் வந்து ஒரு சின்ன குறை கூட இல்லாமல் இந்த படத்தில் ரவி யாதவ் பண்ணியிருக்காரு. அதே போல் இசை சந்தோஷ் நாராயணன் வந்து இசையமைச்சிருக்கார். அவரது இசையில வந்து அந்த பாட்டை விட இதுல இளையராஜாவோட பாடல்கள் மற்றும் ஆதித்யன் இசையில வந்த ஒரு பாட்டு அதை வந்து இதுல யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த காட்சிகளுக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அதை ரசிச்சு பார்க்குறாங்க. மற்ற பின்னணி இசையிலும் வந்து நல்ல ஒரு இசைக்கலைஞன் நாயகன் போது அந்த பின்னணி இசை வந்து எந்த அளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதை வந்து சரியான முறையில் வந்து சந்தோஷ் நாராயண் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தொகுப்பு மற்றும் குறிப்பாக வந்து வசனங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது இந்த படத்துக்கு. படத்துல குறையே இல்லையா, அவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னா உண்மையிலே வந்து நல்லா இருக்கு. அதே நேரம் வந்து சின்ன சின்ன குறைகள், லாஜிக் மிஸ்டேக், அது குறிப்பாக வந்து ஏன் கதாநாயகனுக்கு பார்வை இல்லாத மாதிரியான காட்சிகள் வருது, அதன் பின்னணி என்னங்கிறத இன்னும் கூட அழுத்தமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரிஜினல்லையும் வந்து அதுதான் பிரச்சனை. அதனால வந்து நம்ம இதுக்கு வந்து நம்ம இயக்குனரை குறை சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பிரசாந்துக்கு வந்து இதுவரைக்கும் இந்த சமீப காலங்களில், அதாவது மம்பட்டியானுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சில படங்கள் பண்ணாரு. பட் எதிர்பார்த்த அளவுக்கு அது பெரிய வெற்றிகளை தர்ற, அது குறிப்பாக ஸ்டார் படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நடுவில் வெளியாச்சு. ஆனால் அந்த படங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வெற்றி வந்து இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா ஒரு பார்வையாளனை வந்து அந்த 2.5 மணி நேரமும் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாம கேள்வி கேட்க வைக்காம கட்டி போடுறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அதுவும் ஒரு ரீமேக் படத்துல. இந்த படத்துல வந்து அந்த வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சுருக்காங்க. அதனால இந்த படம் பிரசாந்துக்கு இந்த அண்மை காலத்தில் அவர் எதிர்பார்த்த அந்த வெற்றியை வந்து இந்த படம் நிச்சயமா கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு 5க்கு 3.5 அப்படிங்கிற நட்சத்திர அந்தஸ்தை வந்து தருவேன். நிச்சயமா வந்து குடும்பத்தோட போய் பார்க்கலாம். பெரிய உறுத்தலான காட்சிகள்லாம் ஒன்றும் இல்லை. பிரியானந்துக்கும் பிரசாந்துக்குமான அந்த ரொமான்டிக் சீன் தவிர மற்ற எதுவுமே வந்து உறுத்தலான காட்சிகள் இல்லை. அதனால தாராளமாக இது குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு படம் தான்.